அவங்க திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு முன்னாடி உங்களுக்கே தெரியும். உங்கள் திருச்சி வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ விறுவிறுப்பாக இருக்கும், அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க, செம்ம க்ரௌடாக இருக்கும், அவ்வளோ பிஸியான ஏரியா இது சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு. ஆனால் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துலலாம் நான் முன்னாடிலாம் வந்துருக்கிறேன், அவ்வளோ கடைகள் இருக்கும். இப்போலாம் பாருங்கள் ஃபுல்லாக எல்லாம் க்ளோஸில் இருக்குங்க, எல்லாம் வெறிச்சோடி இருக்குது. எங்கே பார்த்தாலும் இப்படி குப்பையாக அதாக தான் கிடக்குது, எல்லாம் க்ளோஸில் தான் இருக்குது. அங்கெல்லாம் பாருங்கள் மதுரை பஸ் நிற்கிறது, திண்டுக்கல் பஸ்ஸு, அந்த லைன்லாம் பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்கும்லாம் பாருங்கள். ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க, ரொம்ப வெறிச்சோடி இருக்குது பஸ் ஸ்டாண்டே. இதை வந்து சும்மா இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, எந்த ஒரு யூஸுமே இல்லைங்க. ரெஸ்டிங் பிளேஸாக மாறிடுச்சு. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். எல்லா கட்டையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஏரியா, பார்க்கு இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ அந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு. இந்த சைடு இங்கிட்டு திருப்பூர் கோயம்புத்தூர் பஸ்லாம் நிற்கும் இங்கிட்டு. எதுவுமே இல்லைங்க, எல்லாம் சும்மா எம்டி ஆயிடுச்சு அப்படியே. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு மட்டும்தான் ஃபுல் எல்லா பஸ்ஸுமே அங்கே தான் போய்கிட்டுருக்கும். அதனால் அங்கே போனீங்கன்னா தான் எல்லா பஸ்ஸும் எந்த ஊருக்கு போகிறதா இருந்தாலும் அங்கே தான் போக முடியும். மற்றபடி இங்கெல்லாம் எந்த பஸ்ஸுமே நிற்காது, அவ்வளோவா வராது. எல்லா பஸ்ஸுமே மெயினாக அங்கே தான் போயிட்டு வர மாதிரி இருக்கும். முன்னாடி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு இருக்கும்போது எல்லாருமே சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. லோக்கல் பஸ் மட்டும்தான் சத்திரத்துக்கு போய் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ சத்திரம் பஸ் ஸ்டாண்டு மாதிரி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுமே ஆயிடுச்சு. லோக்கல் பஸ் போகிறதா இருந்தால் மட்டும்தான் அங்கே வர மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதாவது லோக்கல் பஸ் போகிறீங்க அப்படின்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு வரலாம். மற்றபடி மெயினான ஊருக்கு ஏதாவது போகிறீங்க அப்படின்னா ஃபுல்லாக பஞ்சபுரம் பஸ் ஸ்டாண்டு தான் போகணும். புது பஸ் ஸ்டாண்டு போய் தான் எங்கே இருந்தாலும் போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க இப்போதைக்கு நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டோட சுச்சுவேஷன். சத்திரம், பாலக்கரை இதெல்லாம் போகிறதா இருந்தால் அந்த பஸ் வந்து இந்த இடத்துல நிற்கும். முன்னாடி வந்து மதுரை பஸ் நின்ன இடத்துல இப்போ வந்துட்டு இந்த உள்ளூர் லோக்கல் பஸ் எல்லாம் அந்த இடத்துல தான் நிற்கும். அந்த லைனில் தான் நின்றுட்டு இருக்கும்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு அங்கிட்டு வந்துட்டு சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் சத்திரம் பஸ் நின்றுச்சு. இப்போ வந்து சத்திரம் பஸ் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே நிற்கிது. அங்கே ஒரு பஸ் வருது பாருங்கள், ஆர்எஸ்டி. இந்த லைனில் நிற்கிறது எல்லாமே சத்திரம் பஸ்ஸு. நமக்கே புதுசாக வரவும் பஸ் ரூட்டு இங்கிட்ட வந்துட்டு எல்லாம் வேறு வேறு இடத்துல மாற்றிட்டாங்க. அதனால் எந்தெந்த பஸ் எங்கே நிற்கிதுன்னு கேட்டு வர மாதிரி இருக்கும். ப்ரைவேட் பஸ் தாங்க ஒன்று ரெண்டுங்க நிற்கிது.